بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فهزموهم بإذن الله وقتل داود جالوت وآتاه الله الملك والحكمة والحكمة وعلمه مما يشاء. صدق الله مولانا العظيم. சங்கை நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவினுடைய ஆயத்துகளை அதன் தஃப்சீர்களை மிக விளக்கமாக விரிவாக நாம் பார்த்து விட்டோம், பார்த்து கொண்டு வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அதன் தொடரிலே இதுவரைக்கும் பக்ராவினுடைய பாதியை கடந்து முக்கால் பகுதியையும் அடைந்து விட்டோம். இன்ஷா அல்லாஹ் முடிவுக்கு நெருங்கி கொண்டிருக்கிறோம். பாடத்தினுடைய எண்ணிக்கை வரிசையில் பார்த்தால் இந்த பாடத்தினுடைய எண்ணிக்கை முன்னூற்றி அறுபத்தி ஆறு, த்ரீ டபுள் சிக்ஸ் என்ற பாடத்தை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய கொண்டு வந்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? விளக்கம்: மூன்றை முன்னிறுத்தி வெற்றியை பெறுங்கள். மூன்று விஷயத்தை முன்வைத்து வெற்றியை பெற வேண்டும் என்பதாக சொல்லப்பட்டது. சென்ற பாடத்துல பொறுமை சம்பந்தமாக பேசப்பட்டது. பொறுமை என்பது வெற்றிக்கு காரணம் என்பதாக சொல்லவும் பட்டது. இந்த இடத்துல மூன்று விஷயம் என்பதாக சொல்லப்படுது. வெற்றி என்பது ஒவ்வொரு மனிதனும் எதிர்பார்க்கக்கூடிய, ஆசைப்படக்கூடிய, பேரவா கொள்ளக்கூடிய விஷயமாக இருக்கிறது. வெற்றியை எல்லோரும் விரும்புவார்கள், யாரும் தோல்வியை விரும்ப மாட்டார்கள். எனவே அந்த வெற்றி அடைவதற்குரிய வழியை சிலர் பதட்டத்தோடு மிகுந்த திருக்கத்தோடு பெறுவ தேடுவதனால் சில நேரம் கிடைக்காமல் சென்றுவிடும். ஆனால் நிதானமான முறையிலே, அமைதியான முறையிலே, சாந்தத்தோடு ஒவ்வொரு விஷயங்களையும் தேடும் பொழுது அது நிச்சயமாக கிடைத்துவிடும். ஏன்னா அல்லாஹ் சொல்ற மாதிரி அல் அனாத்து மினல்லாஹ், அல் அனாத் என்றால் நிதானம் என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. வல் உஜ்லத்து மின ஷைத்தான், பதட்டம், திடுக்கம், வேகமாக செய்கிறது, பதத்த பதட்டத்தோடு செய்கிறது என்பது ஷைத்தானின் புறத்திலிருந்து உள்ள விஷயமாக இருக்கிறது. எனவே அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உள்ள விஷயத்திற்கு நீங்கள் முன்னுரிமை கொடுங்கள். அதை கொண்டு எல்லா விதமான நலவுகளும் உங்களுக்கு கிட்டும்.
அதுதான் நிதானம். இப்போ இந்த இடத்துல மூணு விஷயத்தை முன்வைத்தால் வெற்றி பெறுவதற்குரிய வழியை நாம் எளிதாக அடைந்து கொள்ளலாம். ஏன்னா குர்ஆன்ல அல்லாஹு தஆலா பல இடங்கள்ல சொல்றான் வெற்றி பெறுவதற்குரிய வழி என்ன. அதில் அதிகமான இடங்கள்ல ஒரு சில விஷயங்களை மீண்டும் மீண்டும் சொல்வது அல்லாஹுடைய வழக்கம். அதாவது அந்த தன்மை இருந்துச்சுன்னு சொன்னால் வெற்றிங்கிறது எளிதான முறையில் கிடைத்து விடும், பெற்றுக்கொள்ளலாம் என்பதற்காக அல்லாஹு தஆலா சில இடத்துல இன்னஹு மையத்தகி வயஸ்பிர் என்பதாக சொல்லுவான். அதாவது தக்வா இறையச்சத்தை மேற்கொள்ள வேண்டும், அதே நேரத்தில் பொறுமையாகவும் இருக்க வேண்டும் என்பதாக சொல்லுவான். சில இடத்துல உலாய்க ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்று சில விஷயங்களை சொல்லிவிட்டு சொல்வான். சில இடங்கள்ல பார்த்தா அலா இன்ன ஹிஸ்பல்லாஹி ஹுமுல் முஃப்லிஹூன், அல்லாஹ்வுடைய படை நிச்சயமாக வெற்றி பெற்றே தீரும் என்பதாக கூறுவான். கத் அஃப்லஹல் முஃமினூன், மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். இப்படி வெற்றி விஷயத்தை அல்லாஹு தாலா வெற்றி பெறக்கூடிய விஷயத்தை என்ன செய்யறான் குர்ஆன்ல பல இடங்கள்ல அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அவ்வாறு பெறக்கூடியவர்கள் யார், அதை பெறுவதற்காக அவங்க செய்யக்கூடிய முயற்சி என்ன, அதற்குரிய வழி என்ன என்பதையெல்லாம் அல்லாஹ் உடனே சேர்த்து சொல்வது வழக்கம். அப்போ இந்த இடத்துல அதே அடிப்படையில் தான் மூன்று விஷயத்தை முன்னிறுத்துங்க, வெற்றி பெற்றுக் கொள்ளலாம். அது என்ன முதலாவது விஷயம்? பொறுமையோடு ஒவ்வொரு விஷயத்தையும் சேருது. பொறுமை என்பது வேண்டும். அது மிக முக்கியமான சென்ற பாடத்திலும் அது சம்பந்தமான விளக்கங்கள் விவரங்கள் கூறப்பட்டது. சபுர். இரண்டாவது எடுத்துக்கொண்டால் சபுருக்கு அடுத்ததாக இரண்டாவது விஷயம் என்பது இஸ்திகாமத். இஸ்திகாமத் அதாவது உறுதியாக இருத்தல், நிலைநிற்றல். மூன்றாவது எடுத்துக்கொண்டால் துவா. இந்த மூன்று விஷயமும் ஒவ்வொரு செயலிலும் இருக்குமே என்றால் நிச்சயமாக வெற்றியை அடைந்து கொள்ளலாம். சபுர், ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் சிரமங்கள் இதன் மீது பொறுத்திருப்பது. நாம் பார்க்கிறோம் அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்லும்போது அம்ம ஹசிபுத்து மன் ததுகுலுல் ஜன்னத்த வலம்மா யஅதிக்கும் மஸலுல்லதீன ஹலவ் மின் கப்லிக்கும் மஸ்ஸத்ஹுமுல் பஅஸா வலர்ரா வஸுல்சிலு. மொதல் விஷயம் சபுர் அங்க இருக்கு. ஏன்னா கடுமையான கஷ்டம், சொல்ல முடியாத துன்பங்கள் துயரங்கள் அவர்களுக்கு வந்தது. அவர்கள் அதன் மூலமாக அலைக்கழிக்கப்பட்டார்கள், திக்குமுக்காட்ட ஆக்கப்பட்டார்கள் என்று சொல்றோம். அப்ப அந்த இடத்துல சபுர் இருந்துச்சு முதல்ல. ரெண்டாவது ஹத்தா யகூல ரசூல் வல்லதீன ஆமனு மத்தா நஸ்ருல்லா, துவா. துவாக்கு முன்னாடி இஸ்திகாமத்துங்கிறது இருந்துச்சு. ஏன்னா இஸ்திகாமத்து இருந்தா தான் அங்க நிலை பெற்றப்போ சபுருக்கு பொறுமையில இருந்திருக்க கஷ்டத்துல நஷ்டத்துல உறுதியா நின்றுருக்காங்க. மூன்றாவது துவா செய்யறாங்க. அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், அல்லாஹ்வுடைய உதவி உங்களுக்கு பக்கத்துல வந்துருச்சு. அப்ப அல்லாஹ்வுடைய உதவி அருகாமையில் வந்துடும். யார் அல்லாஹ்ட்ட உதவியை கேட்கிறாங்களோ, மன் அன்சார் இலல்லா காலல் அஹாரி அன்சாருல்லா ஃபாமன தாயிஃபத்து வகஃபர தாயிஃபத்துன்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா ஃபையது நல்லதீன ஆமனு அலா அதுவிஹிம் ஃபாஸ்பஹு லாஹிரீன். அப்ப அதே மாதிரி ஒரு இடத்துல சொல்லும்போது என்ன செய்யலாம், அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்யலாம், உதவி கேட்குறாங்க. அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், அல்லாஹ்வுடைய உதவி அருகாமையில் இருக்கிறது. அப்ப அந்த வெற்றியை பெறுவதற்கு இந்த மூன்று வழி. முதலாவது பொறுமையாக இருப்பது, ஒவ்வொரு விஷயத்திலையும் பொறுமையை மேற்கொள்வது, கஷ்டங்கள் ஏற்படும். ரெண்டாவது பொறுமை என்பதிலே சகிப்புத்தன்மை எல்லாமே வந்துடும். இரண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா நிலைப்புத்தன்மை, இஸ்திகாமத். மூன்றாவது என்னன்னு சொன்னா துவா. இந்த மூன்று விஷயங்களை கொண்டுதான் ஒரு மனிதன் எளிதான முறையிலே வெற்றியை பெற முடியும் என்ற விஷயத்தை இங்கு அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கிறான். இந்த விஷயத்தை நாம் இன்ஷா அல்லாஹ் பாடத்திற்குள் சென்று பார்ப்போம். வாருங்கள் காணலாம் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலம்மா பரஸூ லிஜாலூத வஜுனூதிஹி. மேல அல்லாஹு தாலா பொறுமையாளர்களோடு இருக்கிறான் என்பதாக சொன்னான். இப்போ கம்மின் ஃபியத்தின் கலீலத்தின் கலபத் ஃபியத்தன் கசீரத்தம் பிஇத்னில்லா என்பதாக சொல்லப்பட்டது. அப்போ அதுக்கு முன்னாடி அந்த முஸ்லிமா யார் உண்மையான ஈமான் கொண்டவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் அல்லாதவர்கள் அங்கே போய் நின்று சொன்னாங்க, லா குதிரத்தலனா அலா கித்தாலில் ஆதா, எதிரிகளோட எங்களால் சண்டை போட முடியாதுன்னு அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொன்ன மாதிரியே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அல்லாஹ் சொல்லிட்டு அடுத்த கூட்டத்தை பற்றி சொல்கிறான். எங்குமே அல்லாஹு தஆலா ரெண்டு விதமான கூட்டத்தை சொல்லுவான். நல்லோர்கள் கூட்டம், தீயோர்கள் கூட்டம், பொறுமையாளர்கள் கூட்டம், பொறுமை இழந்தவர்கள் கூட்டம், உண்மையாளர்கள் கூட்டம், பொய்யர்களுடைய கூட்டம், ஷைத்தானுடைய கூட்டம், அல்லாஹுடைய கூட்டம். இவ்வாறு அல்லாஹு தாலா சொல்வது வழக்கம். அந்த அடிப்படையில் இங்கேயும் சொல்றான். காலல்லதீன யதுன்னூன அன்னஹும் முலாக்குல்லாஹ். காலல்லதீன சொன்னார்கள், யதுன்னூன் எவர்கள் எண்ணுகிறார்களோ, அன்னஹும் நிச்சயமாக அவர்கள், முலாக்குல்லாஹ் அல்லாஹுவை சந்திக்கக்கூடியவர்கள். அல்லாஹ்வை நாம் சந்திக்க இருக்கிறோம். அல்லாஹ்வை சந்திப்பதை எவர்கள் எண்ணினார்களோ அவர்கள் சொன்னார்கள். என்ன சொல்றாங்க? ஐ அல்ல கால் அல்லதீன யஅதகிதூன பிலிகா இல்லா, அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய சந்திப்பை கொண்டு உறுதி கொண்டவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய சந்திப்பு உண்டு என்று நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்வை சந்திக்க வேண்டுமே என்ற நிலையை எண்ணிக்கொண்டிருந்தவர்கள் சொன்னாங்க. என்ன சொல்றாங்க? வஹுமு ஸஃப்வத்துல் அஹ்யார், அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட நல்லோர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட நல்லோர்கள், தூய்மையானவர்கள். வல் உலமாயில் அபுரார், வல் உலமாயில் அபுரார் அதாவது சிறப்புமிக்க உலமாக்கல், நலவுகள் செய்யக்கூடிய உலமாக்கல். மின் அத்திபாஇ தாலூத், தாலூத் அவர்களை பின்பற்றக்கூடிய, தாலூத் அவர்களை பின்பற்றி நடக்கக்கூடிய உலமாக்கல், சிறந்த உலமாக்கல், இன்னும் சிறப்பு பெற்ற நல்லோர்கள், அப்படிப்பட்டவர்கள் யார் உறுதி கொண்டார்களோ அவர்கள் சொன்னார்கள். என்ன சொன்னாங்க? அதாவது இந்த நேரத்தில் பலகீனமாகறாங்க, தாலூத் அவர்களையும் பலகீனமாக்கக்கூடிய அளவுக்கு என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய பேச்சுக்கள் இருக்கு, எங்களால் சண்டை போட முடியாது, நாங்கள் இதில் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று பின்வாங்கும் பொழுது அவருக்கும் மனசுல ஒரு பலகீனம் ஏற்பட்டுறக்கூடாது. அது அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வால் அனுப்பப்பட்டவர், அதனால அந்த உறுதி இருக்கும். இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, கால காலல்லதீன யதுன்னு அன்னஹும் முலாக்குல்லாஹ் கம்மின் ஃபியத்தின் கலபத் கம்மின் ஃபியத்தின் கலீலத்தின் கலபத் ஃபியத்தின் கசீரா. கம்மின் ஃபியத்தின் கலீலத்தின், அப்ப எத்தனையோ கூட்டங்கள், எப்படிப்பட்ட கூட்டங்கள், குறைவான கூட்டங்கள், கலபத் மிகைத்து விட்டது, ஃபியத்தன் கசீரத்தன் அதிகமான கூட்டத்தை, பீதினில்ல அல்லாஹ்வுடைய கட்டளையை கொண்டு குறைவான கூட்டங்கள் அதிகமான கூட்டத்தை மிகைத்து விட்டது. ஐ அதாவது கசீரம்மா கலபத்தில் ஜமாஅத்துல் கலீலத்தி ஜமாஅத்துல் கலீலத்து அல் ஜமாஅத்துல் கசீரத்த பி இராதத்தில்லாஹி வ மஷீத்திஹி. பொதுவாக குறைவான கூட்டங்கள் இருக்கக்கூடியதாக, குறைவான கூட்டங்கள் என்பது அதிகமான கூட்டங்களை எவ்வாறு மிகைப்பு மிகைக்கும் என்றால், அதிகமாக மிகைத்தது என்பது கசீரம்மா கலபத் குறைவான கூட்டங்கள் அதிகமான கூட்டத்தை மிகைப்பதற்குரிய அதிகமான காரணம் பி இராதத்தில்லா அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டும் மஷீத்திஹி அவனுடைய நாட்டத்தை கொண்டும் தான். அப்போ அல்லாஹ்வுடைய அனுமதி, அல்லாஹ்வுடைய நாட்டம், அந்த ரெண்டையும் கொண்டு தான் என்ன செய்வாங்க, வெற்றி பெறுவார்கள். அப்போ எதுன்னு இருந்த இடத்துல நம்ம நினைச்சக்கூடாது எண்ணுகிறார்கள் மேலே சொல்ற காலில் எதுன்னு அப்படின்னு நினைக்கிறது இல்லை, மாறாக உறுதி கொள்ளக்கூடியவர்கள், எஸ்தயக்கணும்னு சொல்லலாம், உறுதியானவர்கள். அதில் அதே மாதிரி அவர்கள் அறிந்தவர்கள், அது விஷயத்தை நல்லா தெரிஞ்சவங்க, அதான் அல்லாஹ்வுடைய சவாப் இருக்குது, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை மறுமையை எதிர்பார்த்தவங்க. அப்போ அப்படிப்பட்டவங்க தான் சொன்னாங்க. சரி, அப்போ ஃபியத் அப்படிங்கிறதுக்கு எங்கேயும் உரிமை கிடையாதுங்கிற விஷயத்தையும் நாம சொல்லிட்டோம். அப்போ அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ்வுடைய அந்த கம்மின் ஃபியத்தின் கலீலத்தில் அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ்வுடைய அந்த நடை, அல்லாஹ்வுடைய எண்ணத்தின் பேரில் தான், அல்லாஹ்வுடைய செயல்பாட்டின் பேரில் என்ன செய்யலாம், எத்தனையோ சிறிய கூட்டங்கள் பெரிய கூட்டங்களை வென்று விட்டது. ஃபலைசன் நஸ்ரு அன் கஸ்ரத்தில் அததி, எண்ணிக்கையின் அதிகரிப்பை கொண்டு வெற்றி என்பது வருவது கிடையாது. உதவி என்பது எண்ணிக்கையின் அதிகரிப்பு, நிறைய பேர் இருக்கிறாங்க, அதிகமான பேர் இருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் வெற்றி என்பது வருவது கிடையாது. இன்னமன் நஸ்ரு மின் ஐந்தில்லா, உதவி என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருது. அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், நஸ்ரும் மினல்லாஹி வ ஃபத்ஹுன் கரீப். அப்போ நஸ்ரும் மினல்லாஹி வ ஃபத்ஹுன் கரீப், அல்லாஹ்வுடைய உதவி வந்தால் தான் வெற்றி இருக்கும். அப்போ அல்லாஹ் உதவி என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடியதாக இருக்கு. அப்போ அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய உதவி தான் உண்மையான நிலையான திடகாத்திரமான உறுதியாக உதவியாக இருக்கு. வல்லாஹு மஅஸ்ஸாபிரீன், அல்லாஹு தாலா பொறுமையாளர்களோடு இருக்கிறார். ஐ அதாவது மஅஹும் அவர்களோடு, பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கிறான். பில் ஹிஃப்லி பாதுகாக்கக்கூடிய விஷயத்துல, ஒரு ரிஆயத்தி கவனிக்கக்கூடிய விஷயத்துல, ஒத்த ஈரி உறுதிப்படுத்தக்கூடிய விஷயத்துல, வமன் கான அல்லாஹு மஅஹு ஃபஹுவ மன்சூரும் பிஹவுலில்லா.
இப்போ எவர் அல்லாஹுடைய மன்கான் அல்லாஹுனா யார் இருக்கிறாரோ, மஅஹு அல்லாஹுடன், யாருடன் அல்லாஹ் யாருடன் இருக்கிறானோ, பஹுவ அவர் மன்சூர் உதவி செய்யப்பட்டவராக இருக்கிறார், பிஹவுலில்லா அல்லாஹுடைய சக்தியின் மூலமாக, அல்லாஹுடைய ஆற்றலின் மூலமாக உதவி செய்யப்பட்ட ஒரு மனிதராக ஆகிவிடுகிறார். இப்போ அல்லாஹுடைய பாதுகாப்புல, அல்லாஹுடைய கவனிப்புல, அல்லாஹு தாலாவுடைய சப்போர்ட்ல இருக்கக்கூடியவர்கள் அல்லாஹுடைய அல்லாஹுனால் உதவி செய்யப்பட்ட மனிதராக ஆகிவிடுகிறார்கள். அப்போ அவருக்கு அல்லாஹுடைய உதவிங்கிறது கண்டிப்பாக கிடைச்சே தீரும். இப்போ நஸ்ருங்கிறதும் வரும், மஊனத் உறுதிங்கிறதும் அவருக்கு ஒரு உதவிங்கிறது அல்லாஹ் வந்து கண்டிப்பாக கிடைத்தே தீரும் என்ற விஷயத்த தெளிவாக சொல்லப்படுது. அப்போ அதிலிருந்து அவருக்கு எந்த விதமான ஆபத்தும் இருக்காது. அப்போ உதவி என்பது அல்லாஹ்விடத்திலிருந்து வரும். அப்போ அல்லாஹ் தலா எண்ணிக்கையை கவனித்து இல்லை அதிகரிப்பை கவனித்து உதவிங்கிறது செய்யறது கிடையாது. அல்லாஹ்வுடைய உதவி செய்யக்கூடிய முறை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, அல்லாஹ் அவங்களுடைய நிலையை பார்க்குறான். அப்போ அல்லாஹ்வுடைய அல்லாஹ் எந்த அளவுக்கு என்ன பார்க்குறான்னா அவர்கள் எப்படி இருக்கிறாங்க, அவங்களுடைய நிலை என்ன, சொல் பேச்சு கேட்கக்கூடியது, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறது, தாத்து, இது கொண்டு தான் உதவிங்கிறது வரும். அமீருக்கு கட்டுப்படுறது, இது போன்ற விஷயங்களை கொண்டு தான் உதவி வரும். இது போன்றவர்களுடன் தான் உதவியும் இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சு கொள்ளணும். அடுத்ததாக வலம்மா பரசு லி ஜாலூத்த வ ஜுனூதிஹி. வலம்மா பரசு மோதிக்கொண்ட பொழுது, எதிர்த்து கொண்ட பொழுது, ஜாலூத்தை வ ஜுனூதஹு வ ஜுனூதிஹி ஜாலூத்தையும், வலம்மா பரசு லி ஜாலூத்த வ ஜுனூதிஹி ஜாலூத்தையும் அவனுடைய படைகளையும் தாலூத்துடைய படைகள் எதிர்கொண்ட போது, ஐ லஹரு ஃபில் ஃபிலாஇ ஃபலாயில் முத்தசிஐ வஜிஹன் லி வஜிஹி இமாமி தாலிக் லி வஜிஹி அமாம தாலிக்கல் ஜெய்ஷி அல் ஜர்ரார். ஐ லஹரு வெளியானார்கள், ஃபில் ஃபலாய் அதாவது ஒரு மைதானத்தில், அல் முத்தசியா வாஸ் அதாவது விசாலமான விசாலமான ஒரு மைதானத்தில் அவர்கள் சந்தித்து கொண்டார்கள். வஜிஹன் லி வஜ்ஹி அமாம தாலிக்க, வஜிஹன் அதாவது முக நேருக்கு நேராக, லி வஜ்ஹி அமாம தாலிக்கல் ஜேஷி அந்த படைக்கு நேராக, அல் ஜர்ரார் அதாவது சக்தி வாய்ந்த இழுத்து வரக்கூடிய, ஜெய்ஷி ஜாலூத் ஜெய்ஷி ஜாலூத் ஜாலூத்துடைய படை எப்படிப்பட்ட படை, சக்தி வாய்ந்த அந்த படைக்கு முன்னால் எதிரும் புதிருமாக இவர்கள் சந்தித்துக் கொண்டு, அல் முதர்ரிபி அல் ஹுரூப் போரின் மீது, போர் விஷயங்களின் மீது நன்கு பயிற்சி பெற்ற, நன்கு அனுபவம் மிக்க, எக்ஸ்பீரியன்ஸ் நன்கு அனுபவம் மிக்க அந்த ஜாலூத்துடைய படையை, ஜாலித்துடைய படையை அதாவது ஜெய்ஷுல் ஜலால் ஜாலூத்துடைய படை சக்தி வாய்ந்த அந்த படையை படைக்கு முன்னால் முகத்திற்கு முகம் இருவரும் சந்தித்து கொண்டார்கள். தங்களுடைய சண்டையுடைய விஷயங்களை எதிர்த்து கொள்ள ஒருத்தர் ஒருத்தர் மைதானத்தில் இறங்கிட்டாங்க. காலு சொன்னார்கள், ரப்பனா அஃப்ரீக் அலைனா சபுரா, யா அல்லாஹ் அவர்கள் சொன்னால் எங்களுக்கு நீ உதவி செய்வாயா. யார் என்னது அங்கு சொல்லை கேட்டு நடந்தார்களோ, வழிபட்டார்களோ, கட்டுப்பட்டார்களோ அவர்கள் சொன்னார், எங்கள் இறைவா எங்கள் மீது பொறுமையை அள்ளி வீசுவாயாக, சொரிவாயாக, தருவாயாக. தஅவுல்லாஹ, அல்லாஹ்வை அழைத்தார்கள். லாரிஈன இலைஹி, அவனின் பக்கமே பணிந்தவர்களாக. பி சலாசி தாவாச்சி, மூன்று துவாக்களை கொண்டு அல்லாவிடம் கேட்டார்கள், கெஞ்சினார்கள். துஃபீது இதிராக்க அஸ்பாபின் நஸ்ரி, உதவியின் காரணங்களை அடைய செய்யக்கூடிய, அடைவதற்கு பயனளிக்கக்கூடிய, உதவியினுடைய விஷயங்களை அடைவதற்கு பயன் தரக்கூடிய மூன்று துவாக்களை, மூன்று விதமான துவாக்களை கொண்டு அல்லாஹ்வின் பக்கம் அவர்கள் கேட்க ஆரம்பித்தார்கள். பகாலு, அவர்கள் சொன்னார்கள், அவ்வலன், முதலாவது துவா என்ன? ரப்பனா அஃபில் அலைனா, யா அல்லாஹ் எங்கள் மீது நீ சொரிவாயாக, பொழிவாயாக, சபுரன் பொறுமையை தருவாயாக. யஉம்முனா ஃபி ஜமீஇனா, எங்கள் எல்லோருக்கும் அது பொதுவாக இருக்கக்கூடிய பொறுமை எங்களுக்கு தந்தருவாயாக. வஃபி ஹாசத்தின், குறிப்பாக ஃபி ஹாசத்தின் நுஃபீசினா, எங்களுடைய நஃப்சுகளுக்கு குறிப்பாக தந்தருவாயாக. ஃபி ஜமீஇனா ஃபி ஹாசத்தின் நுஃபீசினா, எங்களுடைய நஃப்சுகளுக்கு குறிப்பாக அதை தந்தருவாயாக. நுகவ்வி அலா கிதாலி அதாயிக், உன்னுடைய எதிரிகளுக்கு முன்னால் போரிடக்கூடியதிலே சக்தி பெறுவதற்காக வேண்டும். உன்னுடைய எதிரிக்கு முன்னால் நாங்கள் போரிட்டு நிற்பதற்கு நிற்பதன் மீது சக்தி பெறுவதற்காக எங்களுடைய நஃப்சுகளை குறிப்பாக எங்களுடைய நஃப்சுகளுக்கு, எங்களுடைய நஃப்சுடைய அந்த விஷயத்திலையும் சரி, பொதுவாக எங்களுக்கும் சரி பொறுமையை அள்ளி தருவாயாக என்பதாக கேட்டாங்க. சப்பித் அக்தாமனா, ரெண்டாவது விஷயம் எங்களுடைய பாதங்களை ஸ்திரப்படுத்தி வைப்பாயாக. ஐ சப்பித்னா ஃபி மைதானில் ஹர்பி, போருடைய மைதானத்தில் எங்களை உறுதிப்படுத்துவாயாக. ஒலா தஜால், எங்களை ஆக்கிவிடாதே, லில் ஃபிராரி, விரண்டோடக்கூடியவர்களாக ஆக்கிவிடாதே. முதல்ல பொறுமையை தா, சகிப்புத்தன்மையை தா, குறிப்பா எங்களுக்கு தாயா அல்லாஹ். அதே போல் ரெண்டாவது விஷயம் உறுதியை தா, மைதானத்துல உறுதியாக நின்று போரிடக்கூடிய அந்த ஆற்றலை தா. ஒலா தஜாலில் ஃபிரார், விரண்டோடக்கூடிய அந்த நிலையை எங்களுக்கு ஏற்படுத்தி விடாதே. சபீலன் இலா குலூபினா, எங்களுடைய உள்ளங்களுக்கு இந்த இடத்துட்டு விரண்டோடக்கூடிய அளவுக்கு நிலையை ஏற்படுத்தி விடாதே யா அல்லாஹ். வஹிய தாவத்து சானியத்து, இது இரண்டாவது துவா. முதலாவது துவா சபுர், ரப்பனா அஃப்ரிக் அலைனா சபுரன். ரெண்டாவது துவா வசப்பித் அக்தாமனா, இஸ்திகாமத் இஸ்பாத்துல் அக்தாம். சரி, இரண்டாவது விஷயத்தை தா. வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரின், ஐ உன்சுர்னா அலா மன் கஃபர பிக்க, உன்னை கொண்டு நிராகரித்தவருக்கு எதிராக எங்களுக்கு உதவி செய்வாயாக. வ கதப ரசூலிக் வ கதப ரசூலிக் உன்னுடைய ருசுல ருசுலிக் உன்னுடைய ரசூல்மார்களுக்கு உங்களுடைய ரசூல்மார்களை கொண்டு பொய்ப்பித்தவர்களுக்கு எதிராக எங்களுக்கு நீ உதவி செய்வாயாக. வஹும் ஜாலூத்து வ ஜுனூதிஹு, அவர்கள் யார்? ஜாலூத், ஜாலூத்துடைய இன்னும் அவருடைய படைகள் தான் ரசூல்மார்களை பொய்ப்பித்தவர்கள், உனக்கு எதிராக உன்னை உன்னை நிராகரித்தவர்கள். வஹிய தாவத்து சாலிசத்து, இது மூன்றாவது துவா. அப்ப தாவத்துல் ஊலா அஸ்ஸபுர், பொறுமையாக இருத்தல். தாவத்து சானியா இஸ்பாத்துல் அக்தாம், பாதங்களை ஸ்திரப்படுத்த துவா கேட்டல். அத்தாவத்து சாலிசா மூன்றாவது துவா என்னன்னு சொல்லி சொன்னா, தாவத்து சாலிசாவை பொறுத்த வரைக்கும் அது காஃபிர்களுக்கு எதிராக உதவி தேடுதல். சரி, இந்த மூணு விஷயங்களை கொண்டு தான் என்ன செய்யறாங்க செய்யறாங்க அது துவா செய்யறாங்க. சரி, கால தாலா இஹ்பார் அன்ஹும், அப்ப அவர்களை தொட்டு அல்லாஹு தஆலா சொல்றான், செய்தியை அறிவிக்கிறான். ஃபஹஸமூஹும் பிஇத்னில்லா, ஃபஹஸமூஹும் அவர்கள் தோற்று விட்டார்கள், பிஇத்னில்லா அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு தோற்கடித்தார்கள். ஹசமூஹுன்னு அந்த ஜாலூத்துடைய படையை தோற்கடித்து விட்டார்கள். அப்ப ஹசமுடைய ஃபாயில் தாலூத்துடைய படை, அப்ப தாலூத்துடைய படை ஜாலூத்துடைய படையை தோற்கடித்து விட்டார்கள் பிஇத்னில்லா, அல்லாஹ்வுடைய கட்டளையை கொண்டு. அப்ப அல்லாஹ்வுடைய கட்டளையை கொண்டு அந்த எதிரி படையை தோற்கடிச்சிட்டாங்க. அப்ப ஈமானுக்கும் குஃப்ருக்கும் மத்தியில போர் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ பொறுமையை தாயா அல்லான்னு கேட்குறாங்க, ஸ்திரத்தை தாயா அல்லா என்பதாக கேட்குறாங்க. கோலத்தனத்தை, விரண்டோடுதல், இயலாமை, பலகீனத்தை விட்டு எங்களை பாதுகாத்தல் என்று சொல்லிட்டு காபிர்களிடமிருந்து எங்களை காபிர்களுக்கு எதிராக உதவி செய் என்று சொல்லிட்டு என்ன செய்றாங்க, சண்டை போடுறாங்க, ஜெயிச்சிடறாங்க. இப்போ ஹசம் ஐ ஹசமு ஜெய்ஷ் ஜாலூத், ஜாலூத்துடைய படையை தோற்கடித்து விடுகிறார்கள். பி நஸ்ரில்லா, அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டும், ஒத்த ஈதிஹி அவனுடைய சப்போர்ட்டை கொண்டும், இஜாபத்தன் லி துஆயிஹிம் அவர்களுடைய துவாவிற்கு அல்லாஹ் பதிலளித்த வண்ணமாக அல்லாஹ்வுடைய சப்போர்ட் இன்னும் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு ஜாலூத்துடைய படையை தோற்கடித்து விடுகிறார். ஒன் கசர அதுவுஹும் ரஹ்ம கஸ்ரத்திஹி, ஒன் கசர அதுவுஹும் அவர்களுடைய எதிரி, அதாவது தாலூத் முஸ்லிம்கள் படையினுடைய எதிரி தோற்றி உடைந்து விடுகிறான், இல்லாமல் சின்ன பின்னமாகி விடுகிறான். ரஹ்ம கஸ்ரத்திஹி அவனுடைய அதிகரிப்பு இருந்த போதும், அந்த படை அதிகமாக இருந்தது இருந்த போதிலும் முஸ்லிம்களுக்கு எதிராக முஸ்லிம்களுடைய எதிரி உடைந்து சின்ன பின்னமாக ஆகிவிடுகிறான். வகத்தல தாவூது ஜாலூத்த, குறிப்பாக அதில் ஜால் ஜாலூத்தை தாவூத் அலை இஸ்லாம் அவர்கள் கொலை செய்கிறார்கள். தாவூத் அவர்கள் தாவூத் அவர்கள் ஜாலூத்தை கொலை செய்கிறார்கள். அப்ப தாவூத் அலை இஸ்லாம் தான் என்ன செஞ்சாங்க, அவனை கொலை செஞ்சாங்க. அவனுடைய கையை வெட்டி எல்லாத்தையும் செஞ்சு கொலை செய்தார் என்பதாக சொல்றாங்க. அப்ப தாலூத் ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தான். என்ன வாக்குறுதி? அது விஷயமா வரும் இன்ஷா அல்லாஹ். என்னுடைய ம மகளை நான் திரு யார் வந்து அவனை கொல்றாங்களோ அவங்களுக்கு நான் என்னுடைய மகளை திருமணம் செய்து கொடுப்பேன் என்பதாக ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தான்.
அப்ப இந்த இடத்துல கேட்குறாங்க, வக்கான ஃபி ஜெய்ஷில் முஃமினீன மஅ தாலூத், அந்த முஃமினுடைய படையில தாலூத் என்பவருடன் ஆகியிருந்தார் யாரு? தாவூத் அலைஹிஸ்ஸலாம். வக்கத்தல தாவூத், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கொலை செஞ்சாங்க. அவர் மூமின்களுடைய தாலூத்துடைய படையில மூமின்களோடு இருந்தார். ரஸத் தொகையானி ஜாலூத், அதாவது அட்டூழியம் செய்வனுடைய தலையை, யாரு? ஜாலூத்துடைய தலையை கொய்து விட்டார்கள். ஒன் தஹர ஜெய்ஷஹு, அவனுடைய படையை திக்குமுக்காட செய்து விட்டார்கள். அவனுடைய படையை என்ன செஞ்சாங்க? திக்குமுக்காட செய்துட்டாங்க, ஒன்றும் இல்லாம ஆக்கிட்டாங்க. அப்போ தாவூத் அலி இஸ்லாமுடைய அந்த செயல், தாவூத் அலி இஸ்லாமுடைய அந்த வீரதீர செயலுக்கு அல்லா தஆலா கொடுக்கக்கூடிய பரிசை பத்தி வருது. அப்போ இந்த இடத்துல என்ன செஞ்சான் அல்லாஹ்? தாவூத் அவங்க இவங்க தாலூத் அவர்கள் சொல்லியிருந்தால், யார் ஜாலூத்தை கொலை செய்வார்களோ அவர்களுக்கு நான் என்ன செய்வேன்? என்னுடைய மகளை நான் திருமணம் செய்து கொடுப்பேன், என் மகளை நான் சிறும திருமணம் செய்து கொடுப்பேன், இன்னும் பொருளும் கொடுப்பேன் என்பதாக சொல்லியிருந்தான். அப்போ அதுக்காக வேண்டி இல்லை, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க? எதிரியை கொலை செஞ்சுட்டாங்க. அந்த அட்டூழியம் செய்யக்கூடிய தலையை கொய்து எரிந்து விட்டார்கள். அப்போ எரிஞ்சிட்டாங்க, அவன் தோத்துட்டான். சரி, இந்த ஹர ஜெய்ஷு, உன்னுடைய ஜெய்ஷ் அப்படி ப படை சின்ன பின்னமாகிவிட்டது, சிதறிவிட்டது. வ ஆதாஹுல்லாஹுல் முல்க வல் ஹிக்மத்த, அல்லாஹு தாலா ஆட்சியை கொடுத்தான், வல் ஹிக்மத்தின் நுணுக்கங்களை கொடுத்தான். வ அல்லமஹும் மிம்மா யஷா, அல்லாஹ் எதை நாடினானோ அதையெல்லாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா கற்றுக் கொடுத்தான். அவர்களுக்கு தாவூத் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹு தாலா கற்றுக் கொடுத்தான். ஐ அதாவது ஆத்தல்லாஹு தாலா தாவூத, தாவூத் அலைஹிஸ்ஸலாமிற்கு அல்லாஹ் கொடுத்தான் அல் முல்க ஆட்சியை கொடுத்தான், வ நுபுவத்தை நபித்துவத்தை கொடுத்தான், வ அல்லமஹு மா யஷா எந்த ஒன்றை அல்லாஹ் நாடுகின்றானோ அவைகளையெல்லாம் அவர்களுக்கு கொடுத்தான். மினல் இல்மின் நாஃபிஅ பயன் தரக்கூடிய கல்வியிலிருந்து பிரயோஜனமான கல்வியை கொடுத்தான். அல்லதி அஃபாலஹு அலைஹி, எப்படிப்பட்டது? அலைஹி அவர் மீது அல்லாஹு தஆலா அப்படியே என்ன செஞ்சிட்டான்? கொட்டி விட்டான். அவர்களுக்கு கல்வியினுடைய அந்த ஞானத்தை அதிகமாக கொடுத்து விட்டான். காலபின் கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, கான தாலூத், தாலூத் ஆகியிருந்தார், கது வாதஹு ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தார். இன் கத்தல ஜாலூத்த இஸவ்விஜஹு இப்னத்தஹு, அதாவது தா ஜாலூத் கொல் ஜாலூத்தை கொன்று விட்டால் ஐ யுஸவிஜஹு அவருக்கு அல் திருமணம் முடித்து வைப்பதாக, இப்னத்தஹு தாலூத் தன்னுடைய மகளை திருமணம் செய்து வைப்பதாகவும், யுஷாத்திரஹு நியமத்தஹு அவருடைய அந்த நியாமத் அவருக்கு அதிகமான அதாவது சுகமான விஷயங்களை நியாமத்தான விஷயங்களை அருட்கொடைகளை அவருக்கு கொடுப்பதாகவும், ஷாத்திரஹுனா அவரை சேர்த்துக் கொள்வதாகவும், யுஷ்ரிகஹு ஃபி அம்ரிஹி அவருடைய விஷயத்தில் அவரை கூட்டாக்கி கொள்வதாகவும், அவருடைய விஷயத்தில் அவரை கூட்டாக்கி கொள்வதற்கும் தாலூத் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. இப்போ வஃபா லஹு பிறகு என்ன செஞ்சாங்க, அதை பரிபூர்ணமாக நிறைவேற்றிட்டாங்க, கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றாங்க. சும்ம ஆலல் முழுக்கு இலா தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சும்ம ஆலல் முல்கு அதாவது அரசாட்சி என்பது சென்று விட்டது, இலா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பக்கம் அந்த அரச ஆட்சி என்பது சென்று விட்டது. மா மா மனஹுல்லாஹு பிஹி அல்லாஹு தஆலா அவர்களுக்கு எந்த ஒன்றை விளங்கி இருந்தானோ, பிஹி மின நுபுவத்தில் அலீமத்தி உயர்தரமான நியாமத்துகளிலிருந்து அல்லாஹ் எந்த ஒன்றை அவர்களுக்கு வழங்கியிருந்தானோ, அல்லாஹு தஆலா அவர்களுக்கு எந்த ஒன்றை வழங்கியிருந்தானோ வழங்கியிருந்தானோ அவையிலிருந்து பிஹி மின நுபுவத்தில் அலீமா உயர்தரமான அந்த நுபுவத்திலிருந்து நபித்துவத்திலிருந்து எதை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருந்தானோ அதை என்ன செஞ்சு தாவூத் அலைஹிஸ்ஸலாமுக்கு போயிடுச்சு. அப்போ தாவூத் அலைஹிஸ்ஸலாமுக்கு அவங்க கொடுத்த வாக்குறுதியை பரிபூர்ணப்படுத்திட்டாங்க. முதலாவது என்ன சொன்னாங்க, நான் என்னுடைய மகளை திருமணம் செய்து கொடுப்பேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி செய்து கொடுத்தாங்க. ரெண்டாவது விஷயம் ஆட்சி தானாக போயிடுச்சு. அப்போ அல்லாஹ் என்ன செஞ்சுட்டான், அவங்களுக்கு ஹிக்மத்தையும் கொடுத்துட்டான். அதாவது ஹிக்மத்தையும் அல்லாஹ் என்ன செஞ்சுட்டான், கொடுத்துட்டான். அதே மாதிரி அவங்களுக்கு ஆட்சியை அல்லாஹ் தஆலா கொடுத்தான். இது அல்லாஹ்வுடைய பெரும் கருணையாக இருக்கு. அப்படி நபித்துவத்திலிருந்து எந்த ஒன்றை அல்லாஹ் தஆலா வழங்கினானோ அதுவும் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் பக்கம் போயிடுச்சு, ஆட்சியும் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் பக்கம் போயிடுச்சு. முழுமையாக அல்லாஹ் அவருக்கு தாலூத் அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டார்கள். இந்த இடத்துல அல்லாஹு தாலா பொறுமைக்கு கிடைத்த பரிசை பார்த்தோம். அதே போன்று ஒரு வெற்றி வேண்டுமென்றால் அதில் பொறுமை இருக்கணும். அதே மாதிரி சகிப்புத்தன்மை நிலைப்புத்தன்மை இருக்க வேண்டும். மூன்றாவது அல்லாஹ்விடம் துவா கேட்பது, எதிரிகளுக்கு எதிராக துவாவிலே அல்லாஹ்விடம் மூழ்குவது இருக்க வேண்டும். இந்த மூன்று விஷயங்கள் வெற்றிக்கு காரணமாக அமையும். அதை கொண்டு பார்க்கிறோம். அதில் தாவூத் அலைஹிஸ்ஸலாமிற்கு அல்லாஹ் எவ்வளோ பெரிய விஷயத்தை கொடுத்தான், ஆட்சியை கொடுத்துட்டான், ஹிக்மத்தை கொடுத்துட்டான். அதையெல்லாம் விட பன்மடங்கு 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 பெரிய ஒரு நியாமத்தான நுபுவத் என்று சொல்லப்படக்கூடிய நபித்துவத்தை அல்லாஹு தஆலா வழங்கிவிட்டான். இது அல்லாஹ் தன்னுடைய நல்ல அடியார்களுக்கு செய்யக்கூடிய பல நல காரியங்களாக இருக்கிறது. எனவே நாம் அல்லாஹ்விடம் நம்முடைய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உதவி தேடுதலும் பொறுமையை கொண்டும் இஸ்திகாமத்தை கொண்டும் துவாவின் மூலமும் அல்லாஹ்விடம் உதவி தேட வேண்டும். அதிலே அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு வந்துவிட்டால் ஃபலா காலிப லக்கும் யன்சுருக்கும் அல்லாஹு ஃபலா காலிப லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்ய நாடிவிட்டால் உங்களை மிகைப்பவர் எவரும் இல்லை என்பதை போல் அல்லாஹு தஆலா உதவி செய்ய இறங்கிட்டான்னு சொன்னா யாரும் நம்மளை எதுவும் செய்துவிட முடியாது. எனவே அல்லாஹ்விடமே நாம் உதவி தேட வேண்டும், அல்லாஹ்விடமே நேர்வழியை தேட வேண்டும், அல்லாஹ்விடமே வெற்றியை தேட வேண்டும், அல்லாஹ்வின் மீதே முழு நம்பிக்கை வைத்து நம்முடைய வாழ்க்கையை கழிக்க வேண்டும். அல்லாஹு தஆலா அவன் விரும்பக்கூடிய பொறுமை என்ற தன்மையையும் தக்வாவையும் இறையச்சத்தையும் இஹ்லாஸையும் அவன் விரும்பக்கூடிய அனைத்து நல்ல குணங்களையும் நமக்கு தந்து தீய குணங்களை விட்டு பாதுகாத்து பாவங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.